எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஃபுல் ranam டீமோட இங்கே வந்த எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இங்கே வந்த எல்லா மீடியாவுக்கு ரொம்ப நன்றி. இந்த படத்தில் நான் ஒரு புது ரோல் பண்ணேன், ஒரு போலீஸ் ரோல். ஃபுல் ranam டீமுக்கு கங்க்ராச்சுலேஷன்ஸ் அண்ட் நன்றி சொல்லணும். நம்ம ப்ரொடியூசர் மது சார், நம்ம டைரக்டர் ஷெரீஃப் சார், நம்ம டிஓபி பாலாஜி சார், நம்ம executive producer Uday sir and எல்லாருக்கும் cast and crew, Vaibhav sir, Saraswathi, Nandita ma'am, Jeeva, எல்லாருக்கும் நன்றி அண்ட் கங்க்ராச்சுலேஷன்ஸ். அண்ட் நீங்கள் எல்லாம் படம் பாருங்கள் அண்ட் என்ஜாய் பண்ணுங்கள். நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். சாரி, த்ரோட் ஏதோ கொஞ்சம் விடிவி கணேஷ் மாதிரி ஆயிடுச்சு ஒரு 3-4 டேஸாக. அதுக்கு ஃபஸ்ட் எல்லோரும் மன்னிக்கணும். எல்லாரும் எல்லாருக்கும் thanks சொல்லிட்டாங்க. ஸோ நான் வந்து சக்தி ப்ரோ அவருக்கு வந்து ரொம்ப thanks சொல்லணும். லாஸ்ட் படமும் பண்ணார். இந்த படமும் இப்போ தான் சொல்லிட்டு இருந்தார், நல்லா பெருசாக பண்ணலாம் அப்படின்ட்டு. அண்ட் தானியா, thank you ஒரு போலீஸ் நடித்ததுக்கு. அண்ட் சரஸ் பண்ண கேரக்டர் வந்து யாருமே ஒத்துக்கல. ஸோ பாலாஜி என்ன சொல்லி கூப்பிட்டு வந்தாருன்னு தெரியல, அவங்க நடிச்சிட்டாங்க. அண்ட் இப்போ தான் ஷரீஃப் பற்றி எனக்கு தெரியும், டைரக்டர் ஷரீஃப் பற்றி. அவர் யார்கிட்டையும் ஒர்க் பண்ணலன்ட்டு. ஆனால் என்கிட்ட கதை சொல்லும்போது ஏதோ சொன்னீங்களே, ப்ரொஃபைல் ஏதோ சொன்னார், சொன்னாங்க. பட் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. ஆப்வியஸ்லி ஷார்ட் ஃபிலிம்ஸ்லேருந்து நிறைய பேர் பெரிய இடங்கள்ல இருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் இடம் ஷரீஃப் பிடிப்பார். எங்கள் உதய் அவருக்கு எனக்கும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் மாதிரி டெய்லி இன்னைக்கு காலைல கூட சண்டை போச்சு. And Madhu sir, welcome to Tamil cinema. இது நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் அவ்வளோ கஷ்டம் இல்லை, ரொம்ப ஈஸி. படம் ஓடும், ஜாலியாக அடுத்த படம் எடுங்க. சக்தி சாரே வந்து பண்ணுவார். அடுத்து வேற விட்டுட்டா மன்னிச்சிருங்க எல்லாரும். சாரி, எல்லாருமே வந்து அவங்கவுங்க ட்ரீம் எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. எனக்கு வந்து மெயினாக வந்து மது சார் அவரோட ட்ரீம் இது, இந்த படம் வந்து பெருசாக ஓடணும் அப்படின்ட்டு. அவர் அதான் ஃபஸ்ட்டு அந்த டைட்டில், ப்ரொடக்ஷன் டைட்டில்லாம் போட்டு பார்த்துக்கிட்டு ரொம்ப ஹாப்பியானார். ரெண்டாவது வந்து எங்கள் கேமராமேன் பாலாஜி, அவங்களோட ஒய்ஃபோட மிகப்பெரிய ட்ரீம் பாலாஜி பேர் வந்து ஸ்க்ரீனில் பார்க்கணுன்ட்டு. பட் அவங்க இல்லை, இந்த படம் ஷூட் பண்ணும்போது இறந்துட்டாங்க. ஸோ அவங்களுக்காக இந்த படம் ரிவ்யூ நீங்கள் டெஃபினட்டாக நல்லா எழுதணும். Thank you.
என்னப்பா நான் மாஸ் பீஸ்ன்னு சொல்லிட்டேன், நீங்க வேற.
வீட்டு சும்மா இருக்கு. நீங்கள் என்ன சொன்னீங்க?
சரி, 25வது படம் ஏதாவது ஸ்பெஷலா எப்படி?
அது எனக்கே தெரியல. சரி தான் சொன்னார் 25 படம் பண்ணியிருக்கீங்கன்ட்டு. அதுக்கப்புறம் சரி அப்படி கணக்கு போட்டு பார்த்தா எல்லாது ஒரு 1 டே போனது 2 டே போனது எல்லாம் சேர்த்து போட்டு 25. சரி ஓகே நல்லா இருக்கு. 25th film 36 films பண்ணியிருக்கான். படமாக பண்ணது 25. ஓகே, 25th film வந்துட்டு உங்கள் எல்லாரும் முன்னாடி வந்து நின்று ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ இந்த படம் வந்து டெஃபினட்டாக நீங்கள் வந்து ஒரு ஒரு நல்ல ரிவ்யூஸ் டெஃபினட்டாக கொடுப்பீங்க. ஏன்னா ஒரு புதுமையான ஒரு ஒரு லைன் இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சு இவங்க சொன்ன மாதிரி வரல. கேட்டோன்னே ஒரு புதுசாக இருந்துச்சு. கதையை வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஷரீஃப் சொன்னப்பே தோணுச்சு எனக்கு, ஏன் இப்போ நம்ம சீரியஸ் எதுக்கு, நம்ம யூஸ்வல் காமெடியாக பண்ணலாமேன்ட்டு. இல்லை நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். 2-3 பெரிய டைரக்டர் பேர்லாம் சொன்னார். நான் அவங்ககிட்ட வந்து வரேன்ட்டு. ஓ பயங்கரமாக இருக்குன்னு பார்த்தா இப்போ தான் தெரியுது இவர் வந்து ஷார்ட் ஃபிலிம்ஸ்லேருந்து வராங்க. So thank you. So உங்களோட சப்போர்ட் என்றைக்குமே எனக்கு இருக்குது. நீங்கள் டெஃபினட்டாக இந்த படத்தை வந்து பெருசாக சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். அண்டு தாசரதி ரொம்ப இம்பார்ட்டன்ட் ரோல் பண்ணியிருக்காரு. அண்ணன் வந்து
படத்தோட டீம் எல்லாரும் வருவாங்க.
சூப்பராக எல்லாரும் ஓகே.
படத்தோட டீம் எல்லாரையும்
ஸோ எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. And thank you thank you.
படத்துல 3 ஹீரோயின் இருக்காங்கல்ல,
அதுங்க வாங்க திரும்ப படத்தில் 3 ஹீரோயின். ஆமாம், தானியா, சரஸ், நந்திதா.
நந்திதா
ஆமாம்,
யார் ரொம்ப க்ளோஸ் உங்களுக்கு?
எனக்கா 3 பேரும் 2 பேரும் க்ளோஸ் தான். ஏன்னா நந்திதா வரல, அதனால இவங்க 2 பேரும் க்ளோஸ் தான். இப்போது என்கிட்ட சரஸ் நம்பர் இல்லை, தானியா நம்பர் இருக்குது. ஸோ ஓகே,
சரஸ் நம்பர் நீங்க கேட்டீங்களா?
அதான் அவங்க தரல.
சரஸ் மைக்கு கொடுங்க. இப்படி வரல. ஷூட்டிங் முடிச்சு கேட்டீங்களா? ஷூட்டிங் போறதுக்கு முன்னாடி கேட்டீங்களா?
இல்லை, ஷூட்டிங் டைம்ல தான். நான் ஆக்சுவலி எதுக்கு சரஸ் நம்பர் கேட்டேன்னா,
Vaibhav, we've texted.
Sorry,
We've texted on WhatsApp.
ஓ ஏன் நான் ஏன் கேட்டேன்னு சொல்ல வரேன். நான் வந்து sarasmenon வந்து ராஜீவ் மேனன் சாரோட டாட்டர். ஸோ அவங்க அப்பாவோட பேசுறதுக்கு சில இந்த ஃபோட்டோகிராஃபி விஷயங்கள்லாம் வந்து தெரியணும், எப்படி ஸ்க்ரீனில் வந்து இந்த பேட் சைட் குட் சைட்லாம் வந்து கேட்டுக்கலாம்னு சொல்லிட்டு தான் நம்பர் கேட்டேன். மற்றபடி நீங்கள் எதுவும் நினச்சிக்காதீங்க.
சொன்னாரு.
Okay okay.
36 படம் பண்ணீங்கன்னு சொன்னாரு. பட் ஆனால் நீங்கள் பேசும்போது உங்கள் கண்ணு கொஞ்சம் இதுவாயிடுச்சு, கலங்கி இருந்துச்சு ஒருத்தர் சொல்லும் போது. ஸோ இது 25th மூவின்னு சொல்லியிருக்கீங்க. பேர் வந்து ranam.
ranam
இது உங்களுக்கு ரணமாவே இருக்குமா, இல்லை ஆடி மகிழ்ச்சியை உங்களுக்கு கொண்டு வரும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா ஒரு சொன்ன மாதிரி வந்து இந்த மாதிரி ஸ்கிரிப்ட் எனக்கு தெரிஞ்சு இது வரல வரல. ரொம்ப
தமிழ் சினிமாவிலையா?
தமிழ் சினிமாலே வரல, தமிழ் சினிமாவில் வரல. ஸோ டெஃபினட்டாக வந்து இது வந்து ரொம்ப ஹார்ட் ஹிட்டிங்காக இருக்கும். ஓ இப்படி ஒன்று இருக்கா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. அதில் நிறைய ஃபீமேல் கேரக்டர்ஸ் தான் வந்து இந்த படத்தை வந்து எலிவேட் பண்ணுறது. ஸோ நான் ஒரு சின்னதாக ஒரு சப்போர்ட்டிங் மாதிரி இருக்கும் அந்த படத்தில்.
எப்பயுமே ஒன்று இருந்தாவே பயங்கரமாக கலாச்சி கலகலப்பாக கொண்டு போயிடுவீங்க.
அது வேற டீம்.
மூணு ஹீரோயின் வேற, இல்லை சைலண்ட் ஆக்கி வச்சிருக்காங்க, சரக்கு வேற போட்டுனுக்குறீங்க, மூணுமே கிடைக்கலன்ட்டு.
அதுதான் ஒரு ஹீரோயின் வந்து ஒரு 3 நாள் தான் ஷூட்டிங் இவங்க, அதுக்கப்புறம் காணோம். திருப்பி சரக்கு அடிக்கிற சீன் போயிட்டேன். இவங்க வந்து போலீஸு, அவங்க வந்து ஒரு மதர் கேரக்டர். ஸோ ஹீரோயின் அந்த மாதிரி ஹீரோ ஹீரோயின் அந்த டியூட் அந்த மாதிரிலாம் இல்லாமல் ஒரு டோட்டலாக ஒரு டிஃப்ரெண்ட் ஜானர் இருக்கும் படம்.
சார், வேற வேற டீம் நீங்க சொல்லிட்டீங்க. அப்ப நீங்க அதை பத்தி சொல்லி ஆகணும். தளபதி 68.
ஷூட்டிங் போயிட்டு இருக்குங்க, நல்லா நல்லா போயிட்டு இருக்கு.
உங்க ரோல் என்ன சார்?
அதுதான் ஆக்சுவலி நீ கரெக்டாக கேட்டீங்க. முந்தா நேத்து தான் வந்துட்டு ஒரு ஏதோ ஒரு சீக்வன்ஸ் ஒன்று எடுத்துட்டு இருந்தாங்க. எடுத்துட்டு இருக்கும்போது அது விஜய் சார் கேட்டார், ஸோ வந்து இப்போ vaibhav இவனை எனக்கு தெரியும் இல்லை ஆல்ரெடி. ஆமாம்மா, நீங்கள் அந்த சீனில் வந்து பார்த்ததுக்கப்புறம் இவனை நீங்கள் பார்த்தது உங்களுக்கு ஒரு மாதிரி தெரியும் அப்படின்ட்டு அப்படியே பிளாங்காக நின்றுட்டு இருந்தேன் நான். பிரபு வந்துட்டு பயங்கரமாக சொல்லிட்டு இருந்தார் இந்த மாதிரி, ஆமாண்ணே அது இங்கே வந்து இதுக்கப்புறம் அது போய் இதுக்கப்புறம் அப்படின்னு கரெக்டாக இவனை இங்கே பார்க்குறீங்கன்ற மாதிரி ஏதோ சொன்னார். அப்படியே பிளாங்காக இருந்தேன். விஜய் சார் வந்து என்னடா பார்க்குறேன்னாரு. இல்லை உங்களுக்கு கதை தெரியும், நீங்கள் என்ன டவுட் கேட்கலாம், எனக்கு ஒன்றுமே தெரியாது, நான் என்ன கேட்குறது. ஏ இவ்வளோ நாள் ஷூட்டிங் பண்ணி கதை இல்லைன்னா எப்படி அப்படின்னு. பிரபு டே நீ வாங்குறா, நீ என்ன சும்மா இரிட்டேட் பண்ணுறேன்ட்டு. ஸோ அந்த அளவுக்கு தான் எனக்கு கதை தெரியும். பட்டு ஒன்று தெரியும், பயங்கரமாக வருது.
இல்ல, அதுல ஒரு டவுட் இருக்கு. அதுலயுமே தளபதி சாரோட உங்களுக்கு அதிகமான ஹீரோயின்ஸ் பேர் இருக்கா?
இல்லை
அதே மாதிரி ரஜினி சார் படத்துலயும் நடிக்கிறதா சொன்னாங்க,
எந்த படம்
கேள்விப்பட்டேன் சார்.
நீங்கள் சொன்னது உண்மையாகட்டும், தெரியல, அந்த மாதிரி எதுவும் இல்லை.
சரி, நெக்ஸ்ட் யாராச்சும் ரெண்டு கொஸ்டின் மட்டும் கேளுங்களேன், டைம் இல்லை.
அப்படி இல்லை, ஓரளவுக்கு வெங்கட் பிரபு ஃபர்ஸ்ட்லேருந்து அவர் கதை சொன்னதில்லை. இது வரலும் கேட்டால் வந்து எனக்கே தெரியலடா அப்படின்னு தான் சொல்லுவார் அவர். அதே மாதிரி வந்து இப்போ வந்து பெரிய படம் பண்ணுறதுனால வந்துட்டு ஓ உனக்கு கதையெல்லாம் தெரியணுமா அப்படின்னு சொல்லி தான் கேட்குறாரு. ஃபர்ஸ்ட்லேருந்து சரோஜாலேருந்து வந்து இது வரலும் கதை சொன்னதில்லை. சரோஜாலாம் நடிக்கும் போதெல்லாம் வந்து ஓடிக்கிட்டே இருப்போம் நைட். ஆனால் திருப்பி வந்து ஈவினிங் ஷூட்டிங் போகும்போது சரண் சார் நான் எல்லாம் கேட்கும்போது இன்னைக்கு என்ன இருக்கும், அதே தான்டா ஓட்டு மேலே ஓடி அங்கேருந்து இங்கே இங்கே நாங்கள் ஓடிக்கிட்டே இருப்போம். காலையில் விட்டுருவாங்க, போயிட்டு திருப்பி நாளைக்கு வந்து ஓடலாம் அப்படின்னு இருக்கும். ஸோ படம் பார்த்தா தான் தெரியும் ஜென்ரலாக வெங்கட் பிரபு படம்லாம்.
vaibhav, உங்க வீட்டுல உங்க அண்ணன் பெரிய ஒரு மாஸ் வில்லனா இருக்காரு. இந்த வண்டி வரும்போது பிக்கப், உங்களுக்கு வண்டி பிக்கப் பண்ண வருமா இல்ல அவருக்கு வருமா?
அல்ல அது ஆச்சு, ரீசெண்டாக ஆச்சு. கொஞ்ச நாள் நடுவில் அப்படியே வந்து சும்மா வீட்டில் உட்காந்து டிவி பார்க்கும்போது வந்து கார் வந்திருக்குன்னாங்க.
ம்.
கார் வந்திருக்கா, நம்மளுக்கு யாரும் சொல்லவே இல்லையா அப்படின்னு பார்த்துட்டு இருந்தேன். சரி ஒரு நம்பிக்கையில தான் போனேன். யாரோ ஒருத்தர் அடிச்சார் கதை சொல்லணுன்ட்டு, அவரு வந்திருப்பார் போல இருக்கு அப்படின்னு கீழே போனேன். பார்த்தா இவன் மேக்கப் கிட்லாம் எடுத்துக்கிட்டு ஷூட்டிங் போயிட்டு இருந்தான். இனோவா மாறிடுச்சு. கொஞ்ச இதெல்லாம் நான் சொல்லிட்டு போவேன், டேய் நான் ஷூட்டிங் போகிறேன், கொஞ்சம் இந்த வேலைலாம் பாருன்ட்டு அவன் சொல்லிட்டு போனான். இந்த மாதிரி இந்த இவங்கெல்லாம் வருவாங்க, கொஞ்சம் பார்த்து இந்த பில்லாம் செட்டில் பண்ணி நான் ஷூட்டிங் போயிட்டு வரேன். எந்த படம்னா எல்லாம் பெரிய படம் சொல்லிட்டு இருப்பான். ஸோ அதனால் கொஞ்சம் அடக்கி வைக்கிறேன் அவனை இப்போ இனிமேல்.